மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே.
என்னம்மா அப்படி பார்க்குற?
ஏன் நான் உங்களை பார்க்க கூடாதா? ப்ளீஸ் டேப்லெட் போட்டுக்கோங்க.
வேண்டாம்.
ஏங்க இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? ஒரு டேப்லெட் சாப்பிட்றதுல என்ன ஆக போறீங்க?
சாப்பிட்டு
உங்களால் எந்த வலியும் தாங்கிக்கிட முடியாது. சாப்பிடுங்க.
உன்னால
நான் தான் செத்துட்டல. முன்னாடி ஒரு உயிர் இல்லாத போனதாங்க வந்து நிற்கிது. இதுக்கு உணர்வுகளும் இல்லை வலிகளும் வேதனைகளும் எப்படிங்க தெரியும்?
இந்து, இந்து, ஏம்மா வார்த்தைக்கு கூட இப்படி பேசாத, என்னால் தாங்கிக்கிட முடியாது.
அதான் என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சுல. இனிமே என்ன இருக்கு எனக்கு?
இல்லைம்மா.
என்னது?
அது
எனக்கு சொந்தமான இடத்த வேற ஒருத்தைக்கு தான் விட்டு கொடுத்துட்டல. அதுவும் நானே என் கையால தாலி எடுத்து கொடுத்து கட்டி உங்களை. இதுக்கு மேலையும் எனக்கு வேற என்னங்க இருக்கு? உங்ககிட்ட எனக்கு இதுக்கு மேலையும் உரிமை இருக்கா?
ப்ளீஸ் இந்து, என்னை வார்த்தையில கொல்லாதம்மா.
உங்களை விடவா? இதுக்கு என்னங்க அர்த்தம்? எனக்கு ஒண்ணுமே விளங்கல. இத்தனை நாளும் நான் உங்களுக்கு உரிமை உள்ளவ. இந்த வீட்டில் எனக்கு சொந்தம் இருக்குன்ற எண்ணத்துல தான் இருந்தேன். இனிமேல் அதுதான் இல்லைன்னு ஆகி போச்சுல. நான் இருக்கிறதுலையும் அர்த்தம் இல்லை தானே? இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரியலையே.
இந்து ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோ. அவசரப்பட்டு எந்த தப்பான முடிவும் எடுத்துடாதம்மா. நான் கண்டிப்பாக நொறுங்கிடுவேன். உன்னை விட அதிகமான வலியை சுமக்கிறவன் நான் தான். ஏன்னா நீ இல்லாம
நான் இந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்றீங்களா? எந்த உரிமையிலங்க? எந்த உரிமையில நான் இந்த வீட்டில் இருக்கிறது? இப்போ நீங்க எந்த உரிமையில என்கிட்ட பேசுறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என் ஃப்ரெண்டோட புருஷனாவா இல்லை என்னோட ஃப்ரெண்டாவா? இதுக்கப்புறம் நான் கேட்க போற கேள்வி அர்த்தம் இல்லாத கேள்வின்னு எனக்கும் தெரியும்.
இந்து அழாதம்மா இந்து.
அப்படின்னா டேப்லெட் போட்டுக்கிறீங்களா?
சரிம்மா, அதுதான் உன்னோட விருப்பம்னா நான் கண்டிப்பாக சாப்பிட்றேன். ஆனால் நீ அழக்கூடாது இந்து.
ஆ சொல்லுங்கங்க.
என்ன மன்னிப்பியா?
இந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனால் நீ அழாத.
எனக்கு உரிமையான இடத்த விட்டு கொடுத்ததுக்கப்புறம் எப்படிங்க அழாம இருக்க முடியும்? உங்க மனசு எருமை எனக்கு சொந்தம் இல்லை தானே? எத்தனை நாள் உங்க மடியில நான் நிம்மதியாக படுத்து தூங்கியிருக்கேன். இனிமே அது நினைச்சா கூட முடியாது தானேங்க.
என் சோக கதைய கேளு தாய்க்குலமே, எம்மா தாய்க்குலமே. நியாயமா பார்த்தா இந்த பாட்டை நான் படிக்கணும். என் சோக கதைய கேளு தாய்க்குலமே, எம்மா சக்தி தாய்க்குலமே. விளங்கிடும். ஐயோ, இவங்க கிட்ட கிடந்து மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன். என்னை காப்பாத்த யாருமே இல்லையா? கடவுளே, உனக்காச்சும் காது கேக்குதா? கண்ணு தெரிய மாட்டேங்க. என் சோக கதைய கேளு தாய்க்குலமே, மைனி தாய்க்குலமே. எவடி அவ என் பாட்டுக்கு எதிர்பாட்டு படிக்கிறவ? நான் தாண்டி. என்னது? இதுல மட்டும் நல்லா தெளிவா இருங்க. ஐயோ, இவங்க கிட்ட என்ன கோத்து விட்டுட்டு இந்த அத்தை மட்டும் நைஸா எஸ்கேப் ஆயிட்டாங்க. இந்த ரெண்டு பெருசுல வரட்டும் இருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு இவங்கள பத்தி நல்லா தெரியும். இவங்க சோகத்துல இருந்தாங்கன்னா எதிரில இருக்கிறவங்கள பாட்டு படிச்சே கழுத்தெடுத்து கொன்னுருவாங்கன்னு. அதனாலதான் நைஸா ரெண்டு பேரும் நழுவிட்டாங்க போல இருக்கு. நான் மாட்டிக்கிட்டு கிடந்து முழிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இவ கிட்ட இருந்து இவளை பாத்துக்கம்மா, நான் போய் ஒரு வாய் சோறு அள்ளி போட்டு வாரேன்ட்டு போனவியம்மா. நான் வர ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, நான் ஆளே காங்கல. எனக்கு தெரிஞ்சு அவிய கம்பி நீட்டி பாவன்னு நினைக்கேன். இவளுக்கு பயந்து. ஐயோ, நாம இப்ப எப்படி தப்பிக்கிறது? அவங்கள வேற இன்னும் ஆளே காங்கல. எங்க போனாவளோ தெரியலையே. அவைய வந்தாலாச்சும் ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். மைனிய சமாதானப்படுத்துவாவ. ஏன் இவ்வளவு லேட் ஆகுது? அவைய வந்தாதான் அவைய அக்கா கிட்ட இருந்து காப்பாத்துவான்னு பார்த்தா அது நடக்காது போல இருக்கு. போன மச்சான் திரும்பி வந்த கதையே இன்னும் கேள்விப்படலையே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி? இது தேவைதான். அங்கே உனக்கோர் இடம் வேண்டும், அங்கே உனக்கோர் இடம் வேண்டும். எவடி அவ என் பாட்டுக்கு எச பாட்டு படிக்கிறவ? அட கூப்பிட்ட மைனி, அப்பவே சொன்னோம்ல அது நான் தானே. பிறகு என்ன கேட்ட கேள்வியே கேட்டுட்டு கிடக்கிய? உங்களுக்கு பாட்டு படிக்கிறதுல சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்கி. எனக்கு நேரம் போகாண்டாமா? அது சரி, அது சரிடி அம்மா. இருடி மாவளே, இப்ப நான் படிக்கிற பாட்டுக்கு உனக்கு எதிர்பாட்டு படிக்க தெரியுதான்னு பாப்போம். என்ன சிங்கிங் காம்படிஷனா நடக்குது? இவ போட்ட கூப்பாடுல நமக்கு தின்ன சோறு சேமிச்சிட்டு பசி எடுக்கு. அடுத்த ரவுண்டு கெட்ட போலனா எங்க இவ விடமாட்டாவ போல இருக்கே. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ தெரியலையே. தப்பு தப்பு. என்னடி என்னடி தப்பு இதுல? பாடலில் தாங்கள் என்ன பிழையை கண்டீர்கள் என்று நான் அறியலாமா? சொல் குற்றமா அல்லது பொருள் குற்றமா? மண்ணாங்கட்டி, பாடின பாட்டே தப்புதான். என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? எங்க நீ பாடு பாப்போம். இந்த பாட்டெல்லாம் உனக்கு எங்கிட்ட தெரிய போகுது? இதெல்லாம் என் காலத்துல உள்ள பாட்டுலாம். ரொம்ப தான் வெகு பண்ணிக்கிறீங்க. இந்த பாட்டெல்லாம் எப்ப கேட்டாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால இந்த காலத்து பிள்ளைங்களுக்கும் இந்த பாட்டெல்லாம் படிக்க தெரியும். பேச்சு விடு, முதல்ல செயல்ல காட்டுடி. பாட்டு படிட்டு அப்புறம் பாப்பண்டி நீயா நானானு. ஓஹோ, அந்த அளவுக்கு ஆகி போச்சா? என்னவோ ரொம்ப பெருமையா தான் பேசிக்கிறீங்க. உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், எனக்கு இந்த பாட்டெல்லாம் தெரியாதுன்னு. நீங்க ஸ்டார்டிங்ல என்ன படிச்சீங்க? 100 சனம் தானே, அது ஊரு சனம். ஓஹோ, அவசரத்துல டங்கு ஸ்லிப் ஆயிட்டு அப்புறம் புரியலையே அப்படின்னு தான் வரும். நீங்க லாஸ்ட்ல தெரியலையே அப்படின்னு சொல்லி தானே முடிச்சீங்க. ஓ, மாத்திட்டாங்களோ? ஆமா, எப்ப பாட்டை மாத்தி படிச்சாவ? இது எனக்கு தெரியாமல போயிட்டு. மைனி, ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தம் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. எப்படி சூப்பர். அப்பு அடி ராணி, இவளுக்கு ரெண்டு பேருக்கும் என்னடி ஆச்சு? என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து கூத்தடிக்கால்வ?
தெரியலையே.
அது தெரிஞ்சா நீ ஏன் இப்படி இருக்க?
என்னடி சைடு கேப்ல காலை வர்றியாக்கும்? உனக்கும் தானடி ஒன்றும் தெரியல, அதானே என்ன கேட்டுட்டு நிக்கா.
எல்லாம் உன் மருமக காரி கைங்கரியம் தான் நினைக்கேன்.
அதானே பார்த்தேன், அவளை வம்பு கிழக்குனா உனக்கு எங்கடி தூக்கம் வரப்போகுது? இதெல்லாம் உன் மவக்காரி பார்த்த வேலையாக்கும். அவளை சமாளிக்க முடியாம தான் என் மருமக கறி கடந்து திணறிட்டு கிடக்கா.
ஓ
ம் போதுமே, கொஞ்சம் கேப்பு கிடைச்சா உடனே இடையில கடா வெட்டிருந்தேன்.
சரிடி அம்மா, ஏதோ தெரியாம சொல்லிவிட்டேன், உடனே சண்டைக்கு வந்து நிக்காத. உன் மருமகளை ஒரு வார்த்தை கூட பேசிடக்கூடாது என்ன?
ஆமாண்டி, எனக்கு எல்லா பிள்ளைங்களும் முக்கியம்தான். இப்போ என் மருமக காரி தாண்டி உன் மவளை சரி கட்டிட்டு நிக்கா.
ஆமா, என்ன இருந்தாலும் அவ நீ பெத்தவல்ல, அதான் உன்ன மாதிரியே இருக்கா.
ஓய், எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையேன், 8 ஊரு தாண்டி போய் விழுவ பார்த்துக்க. அவ நீ வளர்த்த வளர்ப்புல அதான் உன்ன மாதிரியா இருக்கா.
எப்பாடி, ஒரு வழியா இந்த ரெண்டு பெருசுங்களும் வந்துடுச்சிங்கம்மா. என் தலை தப்பிச்சுட்டா சாமி. மருமகக்காரி நம்மள பார்த்துட்டா போல இருக்கே.
அதான் முகத்துல ஒரு பேர் ஆனந்தம். இப்ப தெரியுதா நம்ம மவக்காரி என்ன பாடுபடுத்திருக்கா அவளன்னு?
ஏன்டி இந்த பிள்ளை இப்படி சோக கீதை வாசிச்சுட்டு கிடக்கு? அப்படி என்னதான் பிரச்சனை?
அதான் எனக்கும் ஒன்றும் விளங்கவே மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு புரியவும் மாட்டேங்குது. இந்த சிவா பையன் வர ஆளே காங்கல. அவன் வந்தானாச்சும் மருமகனை என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லி அனுப்பலாம்.
ஏய் நில்லுட்டி, என்னடி என்னம்மா நீ தூங்காம முழிச்சிட்டு கிடக்க? ஏன் உறக்கம் வரலையோ? அடியே மணி என்னன்னு தெரியுமா உனக்கு? 12 அடிக்க போகுதுடி. இன்னும் தூங்காம எதுக்கு இப்படி கோட்டாங்கணக்கா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூக்கம் வரல மம்மி. என்னது தூக்கம் வரலையா? அது எப்படி உனக்கு? தொண்டைக்குழியில சோறு இறங்குனதும் குப்புற கடந்து உறங்கிட்டு கிடப்ப. இன்னைக்கு என்னன்னா அதிசயமா இருக்கு, தூக்கம் வரலங்க. ஏண்டி படுத்தாதாண்டி முதல்ல தூக்கம் வர்றதுக்கு. என்ன என்ன பண்ண சொல்ற? தூக்கம் வரலங்கிற அதுக்காக தலைகீழாவ நின்னு தொங்க முடியும்? அதுக்கு இல்லட்டி, ஏன் கோச்சிக்கிறப்ப நீனு? கொஞ்ச நேரமாவது படுத்து தூங்குனா தானே காலையில சூர்யா வரும்போது உன் முகம் பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்புறம் உன் முகக்கட்டை பார்க்கறதுக்கு சூப்பி போட்ட பனங்கொட்டை மாதிரி தானே இருக்கும். அப்புறம் எப்படி சூர்யாவுக்கு ஒன்று பிடிக்கும்? அதுக்காக தான் சொல்றேன், கொஞ்ச நேரமாவது படுத்து ரெஸ்ட் எடு. அப்பதான் காலையில பார்க்கறதுக்கு உன் முகம் நல்லா அழகா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னு வையேன், அவருக்கு எப்படி உன் மேலே இம்ப்ரெஸ் வந்து காதல் வந்து அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. எப்போவுமே நீ அவர் கண்ணுக்கு பார்க்க நல்லா அழகா லட்சணமாக இருந்தாதாண்டி உன்னை பார்த்ததும் அவருக்கு பிடிக்கணும்ல டக்குன்னு. நீ சொல்றதெல்லாம் எனக்கு நல்லா புரியுது மம்மி. இருந்தாலும் ஆமா, அப்படி என்ன பிரச்சனை உனக்கு? உன் தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு ஏன் குட்டி போட்ட பூனை கணக்கா இங்கிட்ட அங்கிட்ட இப்படி உழைச்சிட்டு கிடக்க? எதுவும் பெரிய பிரச்சனையா? இல்ல. ஆமா.
ஏய் என்ன இல்லங்கிற பிறகு ஆமாங்கிற. பாத்தியா பாத்தியா, தூங்கலன்னதும் மூளை வேலை செய்யல பாரு உனக்கு. நாளை காலையில இப்படி இருந்தா எப்படி மூளை குழம்பி போயிரும் உனக்கு. அம்மி, என்னை பார்த்தா உனக்கு என்னவா தெரியுது? முன்னாடி வேணா புத்தி கெட்ட மாதிரி நடந்திருக்கலாம். ஆனா நீ என்னைக்கு என்ன கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணியோ அதுக்கப்புறம் எல்லா விஷயமும் எனக்கு நல்லா புரியும், தெரியும். புரியுதா? நீ ஒன்னும் இப்ப அட்வைஸ் பண்ண வேண்டாம். அந்த நிலைமையிலும் நான் இல்லை. எனக்கு தெரியாதா என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன பிரச்சனைன்னு, அதை எப்படி தீர்க்கணும்னு? அப்ப சொல்லு என்னன்னு. பிரச்சனை தான், ஆனா நீ நினைக்கிற மாதிரி இல்ல. ஏண்டி நல்ல காலத்தே நீ சொல்றது புரியாது. இப்ப இப்படி வாக்குலயே போனாங்கன்னா எப்படி? பிரச்சனைங்கிற, இல்லைங்கிற, அப்புறம் ஆமாங்கிற, என்னடி உன் கதை? நல்லா புரியுற மாதிரி தான் சொல்லி தொலையேன். மம்மி நீ சொன்னதுதான் மம்மி கரெக்ட். ஃபர்ஸ்ட் வாட்டி அவர் ஃபோன் பண்ணப்ப நான் ரொம்ப ஹார்ஷா பேசிட்டேன் போல இருக்கு மம்மி. தான் மம்மி அவன் திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. ஓஹோ, அதான் சங்கதியா அப்போ. இதான் உன் பிரச்சனையா? இதுக்கு தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன், எங்கன்னா உன் மண்டையில ஏறுதா? சரிடி, நீ பண்ண வேண்டியதுதானே, அவர் பண்ணலைன்னா என்ன? மம்மி நான் பண்ணால ஃபோன் ஃபுல் ரிங் ஆகுது, எடுக்கவே மாட்டேங்கிறான். எனக்கு தெரிஞ்சு அவன் என் மேல பயங்கர டென்ஷன்ல இருப்பான்னு நினைக்கிறேன். இவ சொல்ற மாதிரி ஒருவேளை கோவமா இருப்பானோ? இல்லையே, அந்த தம்பி லேஸ்ல கோவமே படாதே. சரி அப்ப என்ன பண்ணலான்னு இருக்கேன்? அதான் மம்மி எனக்கு ஒரு ஐடியாவும் வரமாட்டேங்குது. அப்ப இங்கிட்ட அங்கிட்ட வளர்த்திட்டு கிடந்தா ஐடியா வந்துருமோ? கிண்டல் பண்ணாத மம்மி. எனக்கு ஏதாவது ஐடியா வேணும்னு வையேன், இங்கே அங்கேயும் நடந்துட்டு இருந்தேன்னு வையேன், நம்ம மூளை ஃப்ரெஷ் ஆகி உடனே ஏதாவது யோசனை வரும். அதுக்காக தான். யாரு சொன்னா? டிவில நான் அப்படிதானே பாக்குறேன். விளங்கிச்சு போ. ஓஹோ, இந்த கூமுட்டை ஐடியாலாம் நீ டிவி சீரியல்ல இருந்து தான் கலெக்ட் பண்றியா அப்போ? அப்ப நீ ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடு. நீ தவிக்கிறத பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு. வேற என்னத்த பண்ண? சரி அப்போ நான் வேணா பேசாம நீலாம்பரிக்கு ஃபோன் பண்ணி பார்க்கவா? எதுக்கு? அவங்க உன்னை கழுவி கழுவி ஊத்துறதுக்கா? அது என்னமோ கரெக்டு தாமா. எப்ப சந்தர்ப்பம் கிடைக்கும் நம்ம காலை வாரலாம் தானே அவளும் காத்துக்கிட்டு இருக்கா. இதுதான் நல்ல சான்ஸ்ன்ட்டு நமக்கு ஏதாவது பிரச்சனை பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. திடீர்னு ஏன் சூர்யா ஃபோன் பண்ணல, ஏன் போனை எடுக்கல, நம்ம வீட்டுக்கு ஏன் வரலன்னு அவ யோசிக்க ஆரம்பிச்சான்னு வையேன், நிச்சயமா அவ மூளை ஒரு கணக்கு போடும்ல. அப்போ நமக்கும் சூர்யாவுக்கும் ஏதோ ப்ராப்ளம்னு அவ கண்டுபிடிக்க ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஒருவேளை பிரச்சனையே இல்லைன்னா கூட அவ இங்கிட்டும் அங்கிட்டும் ஊதி ஊதி மாறி மாறி கொளுத்தி போட்டு நம்ம பிரச்சனையை பெருசாக்கி நமக்கும் சூர்யாவுக்கும் கனெக்ஷனை கட் பண்றதுக்கு ஒரு சான்ஸும் இருக்கு. இல்லங்கமான ஆளுன்னு தெரிஞ்சா சரி. ஆமா அது என்னவோ கரெக்டு தான். அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணணுங்கிற? என்ன பண்றதுங்கிற? ஏய் பேசாம நீ உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறியா? சௌமிகா? ஆமா. ஐயோ மம்மி வேற வேணையே வேண்டாம். என்ன விளையாடுறியா நீனு? ஏண்டி இதுல என்ன பிரச்சனை இருக்கு? புரியாம பேசாத மம்மி. ஏன் அவளே மூக்கு பிடிக்க நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருப்பா. அவளை போய் டிஸ்டர்ப் பண்ணணுங்கிறியே. பின்ன என்னடி இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தீர்வு எப்படி கண்டுபிடிக்கிறது? வேற வழியே இல்ல. நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அவ மட்டும் தான். ஏன் கனவு லோகத்துல டூயட் பாடிக்கிட்டு இருப்பா, எப்படி டிஸ்டர்ப் பண்றதுன்னு யோசிக்கிறியோ? இல்ல தேவையில்லாம அவ நிம்மதியை கெடுக்கணுமான்னு பாக்குறேன். நல்லா தூக்கத்துல இருப்பா, அதான் யோசிக்கிறேன். எனக்கு ஃப்ரெண்ட் ஆன பிறகு அவ எப்படி நிம்மதியா இருக்கலாம்? இல்ல நாம தான் நிம்மதியா இருக்க விட்டுருவோமா?
அதானே பண்ணலாம். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் யோசனையாகவும் இருக்கு, உள்ளத்துக்குள்ள ஒரு பயமாவும் இருக்கு. பயமா உனக்கா? ஏண்டி எனக்கு பொண்ணா பிறந்துட்டு பயப்படுறேங்கிற? நம்ம அகராதியில பயன்ற பேச்சுக்கு இடம் இல்லை. பயந்தான் நிம்மதியா வாழ முடியாதுடி. அது இல்லம்மா, அவளுக்கு ஃபோன் பண்ணா அவ நல்லா அசந்து தூங்குனானா, ஒருவேளை அவ எடுக்கலனா அவளோட மம்மி பார்த்தாங்கன்னா அவ எப்படி அங்க வருவா? அவளுக்கு தனி ரூம் தானே? தனி ரூம் தான். ஒருவேளை அவ அட்டன் பண்ணாலும் அவங்க அண்ணன் அங்க இருக்காரா இல்லையான்னு பார்க்க போவாள்ல. ஆமா, அதுல என்ன? ஒருவேளை அவ அண்ணன் ரூமுக்கு போகும்போது அவங்க மம்மி பார்த்து கேள்வி கேட்டாங்கன்னா அப்ப அவ கண்டிப்பா நம்மளை பத்தி சொல்லுவாள்ல. ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ? ஆஹா, அதுக்கு சான்ஸே இல்ல. அவளே தூக்க மாத்திரையை போட்டுட்டு தூங்குறவடி, நிச்சயமா எழும்ப சான்ஸே இல்ல. எப்படி சொல்ற? பின்ன அடுத்தவங்க தூக்கத்தை கெடுக்கிறவங்களுக்கு என்னைக்குனா நிம்மதியா தூக்கம் வருமா? அதான் சொல்றேன். எனக்கு என்னவோ பயமா இருக்கு மம்மி. ஏன்னா அவ எப்பவுமே சொல்லுவா, எங்க அம்மா எப்ப பாரு என்ன வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எங்க போறேன் வரேன் யார்கிட்ட பேசுறேன் என்ன பண்றேன்ட்டு அப்படின்னு சொல்லுவா. அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. சரி, நீ இவ்வளவு தூரம் சொல்ற, நான் கண்டிப்பா அவளுக்கு ட்ரை பண்ணி பாக்குறேன். ஏன்னா ஒரு மெசேஜாவது தட்டி விடு, அவ பார்க்கும்போது கால் பண்ணட்டும். ஆ சரி மம்மி. என்ன பிரச்சனை தீர்ந்துதா? ம், ஆல்மோஸ்ட் முடிஞ்ச மாதிரி தான் அர்த்தம். இருந்தாலும் அவகிட்ட பேசிட்டா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நான் ஒன்று கேட்குறேன், நீ எப்படி எடுத்துப்பேன்னு தெரியல. அதான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டியே, அப்புறம் என்ன? ஒருவேளை சூர்யா உன்னை அவாய்ட் பண்றாரோ? என்ன இப்படி தலையில குண்டு தூக்கி போடுற? இல்ல, உன் ஃப்ரெண்டு போய் பார்க்கும்போது அவர் ரூம்ல இருந்தாருன்னா?